ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயங்கள் உனக்காக நடக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு சொல். நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்க எப்போதும் பல தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதுதான் உலகம். அதை எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே உன்னால் நிச்சயமாக முன்னேறி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் பயணம் செய். உனக்கென்ற ஒரு தனி திறமையும் தனி ஆற்றலும் இருக்கத்தான் செய்யும். அதை வெளிப்படுத்து. உனது ஆற்றலை வெளிப்படுத்த வெளிப்படுத்த உன் நிலைமை உயர்ந்து கொண்டேதான் போகும். உன் ஆற்றலை வெளிப்படுத்தும் பொழுது அதில் சிக்கல்கள், பல தடைகள், தடங்கல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அந்த இடத்தில் உனக்கான தடைகளை எப்படி நிவர்த்தி செய்வது என்று உனக்கு நான் அறிவுரை மறைமுகமாக சொல்லி உன்னை காப்பாற்றி அதிலிருந்து முன்னேற்றி உனக்கான வெற்றி பாதையை நோக்கி செல்லச் செய்வேன். உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் பயணம் செய். நிச்சயமாக வெற்றி உன் வசம்தான். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டு விடலாம். நமது நோக்கமும் எப்பவும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியாவது தொட முடியும். ஆகவே உனக்காக, உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் பாதுகாப்பேன். இதோ என் செல்லப்பிள்ளையே, எனது நாமத்தை தினந்தோறும் சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு வாய்ப்பு கிடைத்ததென்றால் என்னுடைய சாய் சத்சரிதம் என்னும் அத்தியாயத்தை தினந்தோறும் பாராயணம் செய்து வா. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் கண்ணீரை நான் துடைப்பது அந்த நேரத்தில் உறுதியாக நீ உணர்வாய். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடிவதில்லை. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நம்பி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல் எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். திருந்துவதற்கு ஒரு சில காலம் அவகாசம் தருவேன். ஆகவே தடுமாற்றம் படாதே. தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. இதோ தருவதற்கு உன் சாயப்பா நானும், பெறுவதற்கு என் செல்லப்பிள்ளை நீயுமாக தயாராக இருக்க வேண்டிய தருணமாகத்தான் இருக்கிறது. ஆகவே உன் விதியை நான் நிச்சயமாக மாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு, சந்தோஷத்தோடு இரு.
சில நேரங்களில் என்னிடம் நீ கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய், என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் சாயப்பா, எல்லா நேரங்களிலும் என்னை துரதிர்ஷ்டம் சுற்றி கொண்டேதான் இருக்கிறது. அதிலிருந்து நான் எப்படி வெளியே வர முயற்சி செய்கிறேன், அன்னால் முடியவில்லை என்று நீயே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம் என் செல்லமே. அப்படி நீ நினைக்கவே கூடாது. விதி என்ற ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் சக்தியுடன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அதே நேரத்தில் மாயை என்னும் கர்ம வினைகளால் நீ குழப்படும் போது நான் பார்த்து கொண்டிருப்பேனா? மனம் கலங்குகிறது, கொஞ்சம் பொறுமையாக இரு, விரைவில் சரி பண்ணி விடுகிறேன். இப்படி நடந்து விடுமோ அல்லது வேறு ஏதாவது நடந்து விடுமோ என்று புலம்பி அழுது கொண்டிருக்கிறாய். புலம்ப வேண்டாம், கவலையை விடு. முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதை அமைதி இல்லாமல் இருக்கச் செய்தால் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்காதே. என் செல்லப்பிள்ளையே, உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. நேரம் வரும்போது அவர்களே புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் தாமதமாகி வருகிறது அல்லவா? அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய் என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் கூறுகிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு மாற்றம் நிகழும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவது இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடுவோம், வெற்றி பெறுவோம். இந்த உலகம் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனை வெற்றி பெறுகிறான். சற்று நீயே கொஞ்சம் யோசித்துப்பார். உண்மை என நிச்சயமாக உனக்கு புரியும், தெரியும். தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன? அடிமேல் அடி எடுத்து வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறு. பிறகு பார், வானமே உன் வசப்படும். உனக்கு உறுதுணையாக என்று உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் நிலை கண்டு ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி நாம் பாராட்டும்படி வாழ வேண்டும். அதுதானே உண்மையான வெற்றி.
முயற்சி என்பது நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல. நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பதே உண்மையான முயற்சி. ஆகையால் மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று நம்மை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தம் உண்மையான உயரத்தை காட்ட வேண்டும். ஆகவே நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உனக்கான நிச்சயமாக பல நல்லதொரு மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதற்கும் மேலாக உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை விரைவில் நிச்சயமாக அடைவாய். நல்லது நடக்கும் உன் வாழ்க்கையில். இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். ஆகவே எதையும் நினைத்தும் நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக உனது வாழ்க்கையை நடத்து என் செல்லமே. சவால் விட்டு சொல்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லதொரு விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகிறது. நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் மேல் நம்பிக்கை வைத்து இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு நடக்கும் என் செல்லமே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம் எல்லாம் நல்லதொரு எதிர்மறை எண்ணம் என அனைத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்து விட்டேன் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன் தேவைகளை எல்லாம் உன் சாயப்பா நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.